ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டில் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துளாராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி என்ற பதிவு இந்த பதிவானது லக்னத்தை எண்ணி வர 9ஆம் பாகமான 9ஆம் ராசியான மிதுன ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மிதுன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய 4 கோடி 5 கோடி சனீஸ்வர புத்திநாதனாகிய சனீஸ்வர பாகம் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறது பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, ஒரு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாஸ் கட்டம் 2 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ராசி கட்டத்தை பார்த்து 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 12 கட்டம் பார்த்து ஒரு கட்டம் லான் போட்டிருப்பாங்க. அந்த லான் போடுறது தான் உங்களுக்கு லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அதை வந்து 1 2 3 4 5 6 7 8 9 எண்ணி வர அந்த 9ஆம் பாகத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? இது சொல்லிட்டீங்க. அடுத்து நட்சத்திரம் சார் எப்படி கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு அல்லது நவாம்ச பின் பேச்சில் பார்த்தீங்கன்னா ராசி சாரம் கொடுத்துருப்பாங்க. கிரகங்கள் மூணு கொடுத்துருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திர வாயிலாக தான் உங்களுடைய இப்போ தசாபுத்தி கிரக பகவான்கள் அதை பயணிச்சு உங்களுக்கு தசாபுத்தி நடத்தி பலனிக்கிறது பதிவோட புரிதல். ஓகேங்களா? இதை புரிஞ்சுட்டு பலன் பண்ணி சிறப்பாக உங்களுக்கு பலன் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது துலா லக்னம் துலா ராசிக்கு பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. துலா லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்ன பாவகரீதி இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசையில் 4 கோடி 5 கூடியவனுடைய சனி புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது 18 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசையில் சனி திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 10 மாதமும் 6 நாட்களே செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துக்கு எண்ணி வர 9ஆம் பாகம் 9ஆம் ராசியான மிதன ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிருகசீரிசம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உங்களுக்கு புனர்பூசம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு செவ்வாய் சாரத்தில் உங்கள் அதாவது மிருகசீர சாரத்தில் செவ்வாயோட சாரத்தில் உங்களுக்கு 2 கோடி 7 கோடி சாரத்தில் உங்களுக்கு 4 கோடி 5 கோடியவன் பயணிக்கிறார். அப்போ 9 சம்மந்தப்பட்டு 2 7 சம்மந்தப்பட்டு 4 5 அதில் பயணிக்கிற ராகு தசை இது மூலம் பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த புத்தினா 4 கோடி 5 கோடி சனீஸ்வரப்பா பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடி தன் சார்ந்துக்கு 6ல் 5 கோடி தன் சார்ந்துக்கு ஒரு 5ல் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் 2 7. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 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 தாய்க்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்மளுக்கு கனெக்டிவிட்டி இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் அப்போ தாயோட ஒரு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த கால திருமணம் அப்படி ஒரு கட்டத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது வீடு வாசல் வண்டி வாகனத்தோடு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் நம்மளுக்கு பெருசாக கம்ஃபர்டபுளாக அந்த இடத்துல நம்மளுக்கு அமையாதுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு இதாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தெல்லாம் நம்ம அதிகமாக இந்த பாக்கியத்தை நம்ம அனுபவிச்சிருப்போம். அப்போ இந்த பாக்கியத்தில் கொஞ்சம் சின்ன பிரேக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுடைய பூர்வீகம் சொல்லக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இப்போ 5 கூட தனியாக 9ல் ஓகே இன்னொரு திரிகோணபதி இன்னொரு திரிகோணத்தை சாரத்தில் வந்து இப்போ பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தந்தை வழி பூர்வீகம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ தந்தை வழியோடைய ஒரு வம்சாவளியில் நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறோம்னாக்கா நம்ம நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ தந்தையோட ஆதரவு வீடு வாசல் அமையும், நல்ல ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, நல்ல சம்பந்தம் கலக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு கூட்டாளியாக இருக்கட்டும், கூட ஒரு கூட்டு தொழிலாக இருக்கட்டும், ஒரு சமூகத்தில் அப்பா வழி சமூக தொடர்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய பாக்கியமாகவும் ஒரு சொத்து பெறக்கூடிய அமைப்புலையும் நல்ல பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்புலையும் நீண்ட தூர பயணம், நீண்ட தூர பயணம் புனிதாதையெல்லாம் போகக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் குழந்தைங்க மூலியமாக நம்மளுக்கு பெறக்கூடிய லாபம் பாக்கியம், ஓகேங்களா? அரசியல் மூலியமாக கலைத்துறை மூலியமாக பெறக்கூடிய லாபம் பாக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மந்திர ஜாலகம் பெறக்கூடிய பாக்கியம். அதே மாதிரி இந்த மனைவி மூலியமாக சுற்றுப்பயணம், ஒரு தேனிலவு, ஒரு பொழுதுபோக்கு, அப்போ மனைவி வழி உடைய ஒரு பாரம்பரிய சொத்துக்கள் வரக்கூடிய அது போய் வரக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் கிடைக்குமா கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நான் அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன சார் இருக்குது? ராகோட சார் இல்லைங்களா? அப்போ ராகோட சாரத்தில் 4 கோடி 5 கோடியே பயணிக்கிறார். அப்போ 9 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு மேலே 4 5 அது மாதிரி பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களும் நம்மளுக்கு ஒரு பாக்கியம் தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நீண்ட நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு இடம் தங்காமல் பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் பயணம் அவங்க கூட நம்ம சேர்ந்து பயணிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட எண்ணத்தையும் ஆசையும் நம்ம நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் இருப்போம். அதாவது வீடு, வண்டி, வாகனம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி காரணத்துக்கு நடக்கும். இல்லை அவங்க மூலியம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு பாக்கியம் இருக்குது, அதாவது ராகுவோட சாரத்தில் 4 5 கோடி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக ஒரு உயர்கல்வி, ஓகேங்களா, ஊரு டு ஊர் போகிறது, அதர் மொழி படிக்கிறது, ஓகேங்களா, ஒன்றுக்கு மேற்பட்ட படிக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செய்ய, ஒன்றுக்கு மேற்பட்ட யுத்தி கையாளுறது, ஓகேங்களா. அப்போ இதெல்லாம் கிடைக்குமானா இதெல்லாம் ஒரு பாக்கியமாக அமையுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு மந்திர உச்சாகரம் பண்ணுறது, ஒரு வசியம் பண்ணுறது, சீட்டாட்டம், சூதாட்டம், இந்த மாதிரி செயல்பாட்டில் ஒரு பாக்கியத்தை பெறுறது, லாபத்தை பெறுறது. அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு உண்டான சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறது, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் அதை ஒரு பொழுது கழிக்கிறது, வீடு வண்டி வாகனம் வாங்குறது, தூரத்து பயணம் போகிறது, அது மூலியம் ஒரு பெரிய மனுஷன் இந்த மாதிரி ஆளுங்களை சந்திக்கிறது, ஓகேங்களா. இந்த மாதிரிலாம் அணுகுமுறையோடு கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைப்பாங்க. அப்போ படிப்பு விஷயத்தையும் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்கோழி கையாளக்கூடிய சூழ்நிலை வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம், சீட்டாட்டம், இந்த மாதிரி பண்ணுறது, மந்திர உச்சாகரம் இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் பண்ணுறது, பிடிக்கிறது, இதுக்காக தேடுதல் பண்ணுறது, இதுக்கு தூரத்து பயணம் போடுறது, அதுக்கு முக்கியம் பிரமுகரை பார்க்குறது, ஓகேங்களா. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம பெறக்கூடிய பாக்கியமாக இருக்குங்க, ஓகேங்களா. இத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையோட வழிகாட்டில் இருக்கும், இல்லை தந்தையோட சார்ந்து ஒரு நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பு நம்ம அமைவாங்க யாரோ ஒருத்தர், ஓகேங்களா. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சார் போகலாங்க. அடுத்த சார் என்ன சார் இருக்குதுங்க, அங்கே பார்த்தீங்கன்னா புனர்பூச சார் இருக்குது இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா 3 கூடியனோடைய 6 கூடிய சார், அப்போ 9 சம்மந்தப்பட்டு 3 6 சம்மந்தப்பட்டு மேலே 4 5 பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பூர்வீகத்தை இடம் விட்டு இடம் மாறணும் நல்லா இருக்கும்னு சொல்லி இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வளர்ப்பு தாய் மூலியமாக, தாய்மா மூலியமாக நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு கனெக்ட் பண்ணுறது, ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத கடன், தேவையில்லாத பிரச்சனை யாருக்கு வரும்? நம்ம தந்தைக்கு வருங்க, ஓகேங்களா. அப்போ தந்தை சார்ந்தில் வரும். அப்போ ஊருக்குள்ள பெரிய மனுஷன் பொருளுங்க அதெல்லாம் வருமா கேட்டால், அப்போ எது மூலியமாக நம்மளுக்கு பிரச்சனை வரும் நம்மளுக்கு? அப்போ இளைய சகோதர சகோதர மூலியமாக வரும். அப்போ அந்த நம்மளோட வயதில் சின்னவங்க மூலியமாக வரும், தகவல் தொடர்பு மூலியமாக வரும், ஓகேங்களா. ஒரு நோயாளி மூலியமாக வரும், சின்ன டேஷன் பிரச்சனை வரும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்குற ஒரு பாக்கியமாக நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், வாடகை தாயாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கியத்தை நம்மளை அனுபவத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தந்தையார் மூலம் நம்ம தந்தையார் கடன் வாங்குறது, தந்தையார் செலவு பண்ணுறது, ஒரு குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறது, ஓகேங்களா. வண்டி வாகனம் செலவு பண்ணுறது, வீட்டுக்கு செலவு பண்ணுறது, தாயார் செலவு பண்ணுறது, கடனை வாங்குறது, இது எல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் நாம் செய்கிற ஒரு புண்ணிய கணக்கில் நம்ம செஞ்சோம்னா கரெக்டாக சிறப்பாக இது கூட சந்தோஷமாக தான் கொடுக்கும். இது ஒரு விதமான ஒரு பாக்கியத்தை கொடுத்து நம்மளுக்கு புண்ணியத்தை கையால் வைப்பாங்க, ஓகேங்களா. இப்போ எவ்வளோ சொல்லிட்டு பயணிச்சு சிறப்பு.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.